வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பிமலிடமிருந்து பறிக்கப்பட்ட அமைச்சு பதவி சபையில் பாராட்டிய சாணக்கியன். காற்றுடன் கூடிய கடும் மழையால் 60க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதம், பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை. மேற்கத்திய சட்டங்கள் இலங்கைக்கு சிறிதும் பொருந்தாது, பேராயர் சுட்டிக்காட்டு. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. யாழ் போதனாவில் பிரசவத்தின் பின் உயிரிழந்த இளம் தாய். காணாமல் போன சிறுவர்களில் ஒருவர் சடலமாக மீட்பு. சர்வதேச உளநல தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி. புதுக்குடியிருப்பில் நடந்து சென்ற இளைஞனை மோதி தள்ளிய வாகனம், தப்பிக்க முயன்ற சாரதியை மடக்கி பிடித்த மக்கள். போதைப் பொருள் கடத்திய இளைஞருக்கு 10 ஆண்டுகள் கடூழிய சிறை. கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்துடன் தொடர்புடைய பிமல் ரத்நாயக்கவை துறைமுக அபிவிருத்தி அமைச்சு விடயதானத்திலிருந்து நீக்கியுள்ளமை வரவேற்கத்தக்கது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். கொள்கலன்கள் விடுவிப்பு குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கை தோற்றம் பெற்றுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: அரசாங்கம் தொடர்பில் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்த சிவில் விமான சேவைகள் மற்றும் துறைமுகங்கள் அபிவிருத்தி அமைச்சு பிரிதொருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கொள்கலன்கள் விவகாரத்தினாலா அவர் துறைமுக அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரா என்பது தெரியவில்லை. அரசாங்கத்திற்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்கலன்கள் விவகாரத்துடன் தொடர்புடைய நபரை விலக்கி முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது என்ற நம்பிக்கை தோற்றம் பெற்றுள்ளது. சிறந்த தரப்பினருடன் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் தயாராகவே உள்ளோம். புதிய துறைமுக அமைச்சர் துறைமுகங்களை சிறந்த முறையில் மறுசீரமைப்பார் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார். பொலனறுவை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த காற்றுடன் கூடிய கடும் மழை காரணமாக 60க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாக பொலனறுவை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காற்றுடன் கூடிய கடும் மழை காரணமாக பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள 57 வீடுகள் சிறிதளவு சேதமடைந்துள்ள நிலையில் மீதமுள்ள 3 வீடுகளும் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் திம்புலாகல பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 9 வீடுகளும், தமன்கடுவ பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 8 வீடுகளும், ஹிங்குரக்கொட பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 13 வீடுகளும், லங்காபுர பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 6 வீடுகளும், வெலிகந்த பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 5 வீடுகளும், மெதிரிகிரிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 9 வீடுகளும், எலஹெர பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 2 வீடுகளும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட பிரதேசவாசிகளுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக பொலனறுவை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அதிகாரி உபுல் குமார தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களுக்கும் பொலனறுவை மாவட்டத்திற்கும் இடி மற்றும் மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி இந்த எச்சரிக்கை இன்று இரவு 11 மணி வரை அமலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிறுவர்கள் தண்டனை தொடர்பாக முன்மொழியப்பட்ட சட்டத்தை அமுல்படுத்தும் போது சில மேற்கத்திய சட்டங்கள் இலங்கைக்கு சிறிதும் பொருந்தாது என்று பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். நாகொட புனித யோன் பெப்டிஸ்ட் கல்லூரியின் 150வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அதன் பழைய மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கொண்டாட்ட திருப்பலியில் பங்கேற்ற போது பேராயர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் தண்டிக்கப்பட்டு சரியான பாதையில் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும் இலங்கை கல்வியில் அனைத்து மேற்கத்திய சட்டங்களையும் பின்பற்றக்கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குழந்தைக்கும் பெற்றோருக்கும் இடையில் இது சிக்கலை உருவாக்கும். அப்படியென்றால் ஆசிரியர்களும் எப்படி சமாளிப்பார்கள்? ஆசிரியர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. பாடசாலையில் மாணவர்கள் தவறாக நடந்து கொண்டால் ஆசிரியர் தலைமுடியை அவ்வளவு நீளமாக வளர்க்க வேண்டாம் என்றும் அதை வெட்ட வேண்டும் என்றும் மாணவர்களுக்கு அறிவுரை கூறலாம். அப்படி சொன்னால் அந்த மாணவர்களுக்கு போலீஸ் நிலையம் சென்று என் ஆசிரியர் எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாக கூறலாம். இதை சொன்னதற்காக ஆசிரியரை கைது செய்யலாம். அது மிகப்பெரிய தவறு. இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேற்கத்திய நாடுகளுக்கு நல்லது என்ற அனைத்தும் இலங்கைக்கு ஏற்றதல்ல. நமது இலங்கையில் நாம் மதிக்க வேண்டிய ஒரு கலாச்சாரம், ஒரு அமைப்பு மற்றும் நெறிமுறைகள் உள்ளன. எனவே கல்வி அதிகாரிகள் தயவு செய்து இதனை செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்றார். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் ஏனைய சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் மற்றும் ஏனைய சந்தேக நபர்கள் விசாரணைக்காக இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தனர். கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மாத்தறை வெலிகம பெலேன பகுதியில் உள்ள விடுதியொன்றின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை இலங்கை மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அஜித் நிவார் கப்ரால் மற்றும் 4 பிரதிவாதிகளுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தாக்கல் செய்த வழக்கை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டு கிரேக்க டி பத்திர முதலீடுகள் மூலம் இலங்கை அரசாங்கத்திற்கு ரூபாய் 1.8 பில்லியனுக்கும் அதிகமான இழப்பை ஏற்படுத்தியதாக பிரதிவாதிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மொஹமட் மிகால் முன் அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளும் மன்றில் முன்னிலையாக இருந்தனர். கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு குடிநீர் போத்தல் ஒன்றை விற்பனை செய்த கொலனாவ பிரதேசத்தில் உள்ள ஒரு வர்த்தக நிலையத்திற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் 6 லட்சம் ரூபாவை அபராதமாக விதித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் நாரஹேன்பிட்ட மாவட்ட அலுவலகத்தால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. 500 மில்லி லீட்டர் குடிநீர் போத்தலின் கட்டுப்பாட்டு விலை 70 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வர்த்தக நிலையம் அதனை 90 ரூபாவிற்கு விற்பனை செய்ததாக குற்றம் சாட்டி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குற்றம் சாட்டப்பட்ட வர்த்தக நிலைய உரிமையாளர் நீதிமன்றத்தின் முன் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். தண்டனை வழங்குவதற்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை அதிகாரிகள் இந்த குற்றத்திற்காக 5 லட்சம் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது என்பதை சுட்டிக்காட்டினர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட நீதவான் குறித்த வர்த்தக நிறுவனத்திற்கு 6 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நெடுந்தீவை சேர்ந்த இளம் தாயொருவர் பிரசவத்தின் பின் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நெடுந்தீவை சேர்ந்த 25 வயது கில்மன் நோபட் தர்சிகா மேரி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயர் குருதி அமுக்கம் மற்றும் வலிப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இளம் தாய்க்கு பிறந்த பெண் குழந்தை வைத்தியசாலையில் ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சடலம் வைத்திய பரிசோதனைக்கு பின் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. கண்டி தென்னகும்புர பிரதேசத்தை சேர்ந்த 2 சிறுவர்கள் காணாமல் போயிருந்த நிலையில் அவர்களில் ஒருவர் மகாவலி கங்கையில் மிதந்த நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கண்டி போலீசார் தெரிவித்தனர். 8ஆம் மற்றும் 9ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் 13 மற்றும் 14 வயதுடைய சிறுவர்கள் இருவர் கடந்த புதன்கிழமை வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பவில்லை என கண்டி போலீஸ் நிலையத்தில் வியாழக்கிழமை முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது சிறுவர்கள் இருவரும் புதன்கிழமை அன்று மகாவலி கங்கைக்கு செல்வதை கண்டதாக பிரதேசவாசிகள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் காணாமல் போன சிறுவர்களில் ஒருவர் மகாவலி கங்கையில் மிதந்த நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மற்றைய சிறுவனை தேடும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்வதேச உளநல தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணியும் விழிப்புணர்வு நிகழ்வும் இன்று காலை நடைபெற்றது. இலங்கையில் தற்கொலைகளில் மட்டக்களப்பு மாவட்டம் இரண்டாவது மாவட்டமாக உள்ள நிலையில் இன்றைய நிகழ்வு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தின் உளவள பிரிவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆர். முரளீஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட அரசு அதிபர் அருள்ராஜ், மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் டி ரவி, உளவள வைத்திய நிபுணர் கமல்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மட்டக்களப்பில் செயல்படும் பல்வேறு பொது அமைப்புகளும் உதவிகளை வழங்கியிருந்ததுடன் நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகிலிருந்து உளவளத்தின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையிலான மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சௌக்கிய பராமரிப்பு பீடத்திற்கு முன்பாக வந்த நிலையில் அங்கு வண்ணாத்துப்பூச்சி சமாதான பூங்காவின் நாடக குழுவினரால் உளநலம் தொடர்பான விழிப்புணர்வு வீதி நாடகம் நடாத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் பேரணியானது ஆரம்பித்து மட்டக்களப்பு திருகோணமலை வீதியூடாக மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகம் வரையில் சென்றது. இதன்போது விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இதேவேளை சர்வதேச மனநல தினத்தையொட்டி செட்டிப்பாளையம் பிரதேச வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் இன்று நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. செட்டிப்பாளையம் பிரதேச வைத்தியசாலையின் வைத்திய பொறுப்பதிகாரி வைத்தியர் சி. ஜீவிதா தலைமையில் நடைபவனி நடைபெற்றது. இதன்போது பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு நடைபவனி முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியில் நேற்றிரவு நடந்து சென்ற இளைஞனை வாகனம் ஒன்று மோதி பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் பலத்த காயமடைந்த இளைஞர் மேலதிக சிகிச்சைக்காக மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தினை ஏற்படுத்திவிட்டு தப்பிக்க முயன்ற வாகன உரிமையாளர் மற்றும் வாகனம் நகரவாசிகளால் பிடிக்கப்பட்டு புதுக்குடியிருப்பு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுற்றுலாவிற்காக நாட்டிற்கு வந்த இரண்டு வெளிநாட்டு பெண்களிடமிருந்து பயணத் தொகையை விட அதிகமாக பணம் பறித்த இரண்டு முச்சக்கர வண்டி சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் இம்புல்கொட மற்றும் வெல்லம்பட்டிய பகுதிகளைச் சேர்ந்த 40 மற்றும் 48 வயதானவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலாவிற்காக நாட்டிற்கு வந்த பிரேசில் மற்றும் பெல்ஜிய பெண்களிடமிருந்து 10,000 ரூபாய் மற்றும் 30,000 ரூபாய் என்று அறவிடப்பட வேண்டிய பணத்திற்கு மேலதிகமாக பணம் பறிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போலீஸ் சுற்றுலா பிரிவுக்கு கிடைத்த இரண்டு முறைப்பாடுகள் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து சந்தேகத்திற்குரிய இரண்டு முச்சக்கர வண்டி சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்குரிய சாரதிகள் மேலதிக விசாரணைகளுக்காக கருவாத்தோட்டம் மற்றும் கொள்ளுப்பட்டி போலீஸ் நிலையங்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் கடத்திய குற்றச்சாட்டில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட இளைஞர் ஒருவருக்கு 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மன்னாரை சேர்ந்த மேசன் தொழிலாளியான 21 வயது இளைஞருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ரஷாந்த கொடவெல நேற்று குறித்த இளைஞருக்கு 10 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 3ஆம் தேதி ஐஸ் போதைப் பொருளை ஏற்றிச் சென்ற போது போலீசாரால் மன்னார் எழுத்தூர் சந்திக்கு அருகில் இந்த பிரதிவாதி கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் சட்டமா அதிபர் 2008ஆம் ஆண்டு முதலாம் இலக்க போதைப்பொருள் மற்றும் மனோவியல் பொருட்கள் சட்டத்தின் கீழ் பிரதிவாதிக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தார். விசாரணைக்கு பிறகு தீர்ப்பை வழங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதி வழக்கு தொடனரால் பிரதிவாதி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து கடல் வழியாக நாட்டிற்குள் கடத்தப்பட்ட 149 புறாக்களை இலங்கை கடற்படையினர் நேற்று கைப்பற்றியுள்ளனர். இந்தியாவிலிருந்து கற்பிட்டிக்கு பயணித்த கப்பல் ஒன்றில் குறித்த புறாக்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் கப்பலில் இருந்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாகவும் இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. கைப்பற்றப்பட்ட புறாக்கள் மேலதிக விசாரணைகளுக்காக வனவிலங்கு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. விசாரணைகளின் போது இந்த புறாக்கள் விற்பனைக்காக நாட்டிற்கு கடத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. புறா ஒன்றின் விலை 50,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். இலங்கையில் நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இன்றைய தங்கத்தின் விலையானது குறைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,25,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,00,600 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 40,625 ரூபாயாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 37,575 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சமீப காலமாக தங்கத்தின் விலை அதிகரித்து வந்த நிலையில் இன்று தங்கத்தின் விலை சற்று குறைவடைந்துள்ளது. கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனை வலய கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட பாடசாலைக்கு செல்லும் மாணவ மாணவிகள் தங்களது பாதுகாப்பு கருதி கட்டாயமாக பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்து செல்லுமாறு கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி லசந்த கழுவாராட்சி அறிவித்துள்ளார். கல்முனை வலய கல்வி பணிப்பாளருக்கு இவ்விடயம் தொடர்பில் அவர் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைக்கு செல்லும் மாணவ மாணவிகள் தங்களது பாதுகாப்பு கருதியும் மற்றும் வீதி போக்குவரத்து சட்டங்களை அறிவுறுத்தல் செய்யுமாறும் வேண்டிக் கொள்வதோடு இந்த சட்ட திட்டங்களை மீறும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வலய கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட பாடசாலை மாணவ மாணவிகளை பாடசாலை ஆரம்பத்திலும் முடிவிலும் ஒரு ஒழுங்குபடுத்தல் செய்து வீதி போக்குவரத்து காப்பாளர்களை நியமிக்குமாறும் மற்றும் பாடசாலை அதிபர்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். எனினும் வலய கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட பாடசாலை ஆசிரியர்கள் ஒரு சிலர் பாடசாலை வருகின்ற போது தலைக்கவசமின்றி மோட்டார் சைக்கிளில் செல்வது அவதானிக்கப்பட்டுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.